வணக்கம் நண்பா, welcome to கிரிக்கெட்டோ. சீனியர் என்ற ஈகோ, ரிங்கு சிங்கை நம்பாமல் ஜடேஜா செய்த செயல் பறிபோன வெற்றி வாய்ப்பு. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டாவது T20 போட்டியில் இந்தியா பேட்டிங் செய்தபோது கடைசி ஓவரில் ரிங்கு சிங்கை நம்பாமல் ஜடேஜா செய்த செயலால் இந்திய அணி அடுத்தடுத்து 2 விக்கெட்டுகளை இழந்தது. தோல்விக்கு இதுவும் கூட ஒரு வகையில் காரணமாக அமைந்தது. தென்னாப்பிரிக்க அணிக்கு DLS முறையில் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் இந்தியா கடைசி ஓவரில் இழந்த அந்த 2 விக்கெட்டுகள் காரணமாக தென்னாப்பிரிக்க அணிக்கு சற்று எளிதான வெற்றி இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டது. என்ன நடந்தது? ஜடேஜா செய்த தவறு என்ன? இந்த போட்டியில் இந்தியா முதலில் பேட்டிங் செய்தது. இந்திய அணியின் துவக்க வீரர்கள் டக் அவுட் ஆனார்கள். மூன்றாம் வரிசையில் இறங்கிய திலக் வர்மா 20 பந்துகளில் 29 ரன்கள் எடுத்து 5.5 ஓவரில் ஆட்டமிழந்தார். பவர் பிளே ஓவர் முடியும் முன்பே rinku singh பேட்டிங் செய்ய களமிறங்கினார். suryakumar yadav rinku singh ஜோடி அபாரமாக அதிரடி ஆட்டம் ஆடியது. சூரியகுமார் 56 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அதன் பின் ஜித்தேஷ் சர்மா 1 ரன்னில் வெளியேறினார். ஏழாம் வரிசையில் மூத்த வீரர் ravindra jadeja களம் இறங்கினார். அவர் நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டில் ரன் குவித்தார். ஆனாலும் rinku singh அவரை காட்டிலும் அதிரடியில் ஒரு அடி முன்னே இருந்தார். 19வது ஓவரில் கடைசி 2 பந்துகளில் 2 சிக்ஸ் அடித்து மிரட்டியிருந்தார் rinku singh. அடுத்து கடைசி ஓவரின் முதல் பந்தை ravindra jadeja சந்தித்தார். ஒன்று அவர் 6 4 அடிக்க வேண்டும் அல்லது ஒரு சிங்கிள் ரன் ஓடி பேட்டிங் ஸ்ட்ரைக்கை ரிங்கு சிங்கிற்கு வழங்க வேண்டும் என்பதே சரியான முடிவாக இருந்திருக்கும். கடைசி ஓவரின் முதல் பந்தில் சிக்ஸ் அடித்த முயன்ற ஜடேஜா பந்து பவுண்டரி எல்லையை கடக்கவில்லை. அப்போது ஒரு ரன் ஓடியதோடு நிற்காமல் இரண்டாவது ரன் ஓடி வருமாறு ரிங்கு சிங்கிற்கு அழைப்பு விடுத்தார் ஜடேஜா. ஆனால் அப்போது ஒரு ரன் ஓடியதோடு நின்று ரிங்கு சிங்கிற்கு பேட்டிங் ஆட வாய்ப்பு அளித்திருக்க வேண்டும். அதை ஜடேஜா செய்யவில்லை. அந்த ஓவரின் இரண்டாவது பந்தில் ஜடேஜா ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த ஹர்ஷ்தீப் சிங் கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். 19.3 ஓவரில் இந்தியா 7 விக்கெட்டுகளை இழந்து 180 ரன்கள் எடுத்திருந்த போது மழை பெய்ததால் இந்தியாவின் ஆட்டம் அத்துடன் முடிவு கொள்ளப்பட்டு தென்னாப்பிரிக்க அணிக்கு DLS முறையில் 15 ஓவர்களில் 152 ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டது. ஒருவேளை இந்திய அணி கடைசி ஓவரில் 2 விக்கெட்டுகளை இழக்காமல் போயிருந்தால் தென்னாப்பிரிக்க அணிக்கு இன்னும் அதிக ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கும். அதே போல ரிங்கு சிங்கிற்கு ஸ்ட்ரைக் கொடுக்கப்பட்டு அதில் அவர் ஒரு சிக்ஸ் அடித்திருந்தால் கடினமான இலக்கை பெற்று தென்னாப்பிரிக்க அணி சேசிங்கில் தடுமாறியிருக்கும். DLS முறையில் இலக்கு நிர்ணயிக்கப்படும் போது விக்கெட் வீழ்ச்சி பெரிய அளவில் பங்கு வகிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விஷயத்தில் இந்தியா சறுக்கியதற்கு காரணமே ஜடேஜா தான். rinku singh பினிஷர் என்ற அடையாளத்தை பெற்றிருக்கும் நிலையில் அவரை நம்பாமல் ஜடேஜா பேட்டிங் செய்ய முயன்றது தவறாக சென்றுவிட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.